கைஸ், கடற்கரை மணலில் வீடு கட்டுறது ரொம்ப ஈஸி. ஆனால் சின்னதாக ஒரு காற்று கொஞ்சம் தண்ணி அதன் மேலே பட்டாலே அது ஈஸியாக இடிஞ்சிரும். ஆனால் கற்பாறை மேல் கட்டப்படுற வீடோ, சூறாவளி போன்ற பிரச்சனைகளோ, கடல் அலை போன்ற போராட்டங்கள் வந்தாலோ அது இடியாது. ஏன் அப்படின்னா அதனுடைய ஃபவுண்டேஷன் ரொம்ப ஸ்ட்ராங்கு. இயேசு இப்படி சொல்றாரு மத்தேயு 16:18, இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசலில் இதை மேற்கொள்வதில்லை அப்படின்னு. அப்போ நாம தான் தேவன் வசிக்கிற இல்லம், நம்முடைய சரீரம் தான் அவருடைய ஆலயம். அப்போ நாம கிறிஸ்துவாகி அந்த கற்பாறையின் மேலே கட்டப்பட்டிருக்கும் பொழுது பாதாளத்தின் வாசல் வந்தாலும் அது நம்மை மேற்கொள்வதில்லை. பிசாசுடைய போராட்டங்கள் எது வந்தாலும் அது நம்மை ஜெயிப்பதில்லை. ஏன் அப்படின்னா நம்முடைய ஃபவுண்டேஷன் இயேசு கிறிஸ்துவின் மேலே இருக்கிறது. அப்போ நீங்கள் நம்முடைய ஃபவுண்டேஷன் எதன் மேலே இருக்கிறது என்பதை நம்ம யோசித்து பார்க்கணும். நம்முடைய ஃபவுண்டேஷன், நம்முடைய வீடு வந்துட்டு கடற்கரை மணலில் கட்டப்பட்டிருக்கிறதா, இல்லை நம்முடைய ஃபவுண்டேஷன் வந்துட்டு கிறிஸ்துவாகிய கற்பாறையின் மேலே இருக்கிறதா என்பது ரொம்ப முக்கியம். கிறிஸ்துவுக்குள்ள நம்ம கட்டப்பட்டிருக்கும் பொழுது எவ்வளோ பெரிய போராட்டங்கள் வந்தாலும் நம்ம அசைக்கப்படுவதில்லை. நித்திய ராஜ்யத்தில் நம்மை சேர்க்கும் வரைக்கும் அவர் நம்மை வழி நடத்துவார். ஆமென்.